அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வாயு நிலைமை பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்கள்ல வினாயன் நாற்பத்தி ஆறு. இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். நைட்ரஜன் வாயுவின் இரு வேரி மாதிரிகளுள் ஒன்று ஏ ஒன்று புள்ளி ஐந்து மோல்கள் முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு டெசிமீட்டர் கியூப் கன அளவுள்ள கலனில் இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு கெல்வினில் வைக்கப்பட்டுள்ளது. மற்றொன்று பி பதினாறு புள்ளி ஐந்து டெசிமீட்டர் கியூப் கன அளவுள்ள கலனில் இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு கெல்வினில் வைக்கப்பட்டுள்ளது. மாதிரி பி பியில் உள்ள மோல்களின் எண்ணிக்கையை கணக்கிடு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான ப்ராப்ளம் இது. இங்கே நைட்ரஜன் வாயுவோட இரு மாதிரி ரெண்டு சாம்பிள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு சாம்பிளுக்கு ஏன்னு பேர் வச்சாச்சு, இன்னொரு சாம்பிளுக்கு பின்னு பேர் வச்சாச்சு. ஏ வாயுவோட மோல்கள் என்னன்னு சொல்லமா ஒன்று புள்ளி ஐந்து மோல்கள், சரியா? அது இருக்கிற கலனோட கன அளவு நம்ம விஏ is equal to முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு டெசிமீட்டர் கியூப். வெப்பநிலை கொடுத்துருக்குறாங்க T T A is equal to இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு கெல்வின். இப்போது பி வாயுக்கு வருவோம். பி வாயுவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கலனோட கன அளவு கொடுத்துருக்குறாங்க V B V B is equal to பதினாறு புள்ளி அஞ்சு டெசிமீட்டர் கியூபு. டெம்பரேச்சரும் கொடுத்துருக்காங்க, வெப்பநிலையும் இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு கெல்வின். மோல்களின் எண்ணிக்கையை தான் கணக்கிட சொல்கிறாங்க. ஸோ என்பியை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா இங்கேயும் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு கெல்வின் தான், இங்கேயும் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு கெல்வின் தான். அதனால் வெப்பநிலை பார்த்தீங்கன்னா இங்கே மாறிலி, கரெக்டா? மாறிலி, சரியா? இப்போ கொடுத்துருக்கிற டேட்டாவை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் அவோகேட்ரோ கொள்கையை அடிப்படையாக கொண்டது. ஏன்னா கன அளவும் மோல்களின் எண்ணிக்கையும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அங்கே ஃபார்முலா என்னது? V is proportional to N. அப்போ இந்த ப்ராப்ளம்க்கு ஃபார்முலாவை நம்ம எப்படி எழுதலாம்? V A by N A is equal to V B by N B, சரியா? ஆக்சுவலாக என்பியை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த ஃபார்முலா என்னாகும்? N B is equal to N B A இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்தா வந்துருங்க, ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்துட வரப்போ மேலே வந்துடும். இதை அப்படியே அங்கே எடுத்துகிட்டு போயிடுங்க. அப்போ தலைக்கீழாக மாறிடும். விபியை அப்படியே போட்டுடுறேன். ஸோ கீழே இருக்கிற என்ஏ மேலே வந்துடுது, மேலே இருக்கிற விஏ கீழே வந்துடுது. So this is equal to அப்படியே இந்த வேல்யூஸை சப்ஸ்டிடியூட் பண்ண போகிறோம். விபி பாருங்கள், பதினாறு புள்ளி அஞ்சு டெசிமீட்டர் கியூப்.
இன்ட்டு என்ஏ ஒன்று புள்ளி அஞ்சு மோல் பை விஏ முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு டெசிமீட்டர் கியூப். கரெக்டா? இப்போ நம்ம டெசிமீட்டர் கியூப் டெசிமீட்டர் கியூபை கேன்சல் பண்ணுறோம். இந்த ரெண்டு நம்பரையும் அஞ்சால் கேன்சல் பண்ணுறோம். அப்போது மூவஞ்சு பதினஞ்சு, மீதி ஒன்று இருக்கும், பாயிண்ட் இருக்குது, பாயிண்ட்டு, மறுபடியும் பதினஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு. ஸோ இங்கே அஞ்சால் கேன்சல் பண்ணுறப்ப ஏழஞ்சு முப்பத்தி அஞ்சு, மீதி ரெண்டு இருபத்தாறு, புள்ளி வந்துடுச்சு, புள்ளி வச்சுட்டா ஐயஞ்சு இருபத்தஞ்சு, மீதி ஒன்று இருக்கும், அது கூட ஜீரோ சேர்த்தா ரெண்டு அஞ்சு பத்து. ஸோ கேன்சல் பண்ணிட்டோம். இப்போ இது ரெண்டுத்தையும் பெருக்கி இதால் வகுங்க. வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு மல்டிப்ளை பண்ணி பாருங்கள். நாலு புள்ளி ஒன்பது அஞ்சு வரும். இந்த நாலு புள்ளி ஒன்பது அஞ்சை ஏழு புள்ளி அஞ்சு ரெண்டால் வகுக்கணும். வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வகுத்து பாருங்கள். இது மாதிரி ஜீரோ புள்ளி ஆறு அஞ்சு வரும், மீதி அறுநூற்றி இருபது இருக்கும். இது கூட நீங்கள் ஒரு ஜீரோவை சேர்த்தாலும் இங்கே வந்து அஞ்சுக்கு மேலே தடவை தான் போகும். சரியா? கிட்டத்தட்ட நைன் டைம்ஸ் ஒரு எயிட் டைம்ஸ்ன்னு சொல்லலாம், அது தேவையில்லை. ஸோ அஞ்சுக்கு மேலே இருக்கிறதுனால இதை வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், ஜீரோ புள்ளி ஆறு ஆறுன்னு மாற்றிடலாம், ரவுண்ட் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஜீரோ புள்ளி ஆறு ஆறு மோல்கள். இதுதான் என்பியோட, அதுதானே கேட்குறாங்க, என்பியோட மோல்கள். ஸோ இந்த பெருக்கி வகுக்கிறதுக்கு தான் டைம் ஆகும். ஃபார்முலா சிம்பிள், சப்ஸ்டிடியூஷனும் சிம்பிள். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.